அன்பர்களே வணக்கம். இன்றைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு அருமையான அதிசக்தி வாய்ந்த தாயத்து முறையை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த தாயத்தை யார் யாரெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, இந்த ஏவல் பில்லி செய்வனை சூனியமெல்லாம் பாதிக்கப்பட்ட நபர்கள் வந்து அந்த கழிப்பு எடுத்த பிறகு இந்த தாயத்தை வந்து அவங்க கையில் வந்து கட்டி விடுறவங்க கட்டி விட்டிங்கன்னா திருப்பி அந்த ஏவல் பில்லி செய்வனை சூனியம்னால உடலுக்குள்ளே வந்து வரவே முடியாது. அது மாதிரி பேய் பிசாசு கோளாறு இருக்கிறவங்களும் இந்த தாயத்தை வந்து நம்ம ஒரு கருப்பு கயிறில் கட்டி என்ன செஞ்சுக்கிறேன்னா அவங்க கையில் வலது கையில் கட்டி விட்டீங்கனாலும் எந்த விதமான துஷ்ட சக்திகளும் வர முடியாது. அதாவது இந்த குழந்தைகள் இருக்காங்க பாருங்களேன், அலறி அலறி பயந்து பயந்து எந்திரிப்பாங்க சரிங்களா. அந்த குழந்தைகளுக்கும் இந்த தாயத்தை வந்து கட்டி விட்டீங்கன்னாலும் அருமையாக அந்த தாயத்து வந்து இருக்கும். இந்த கண் திருஷ்டி, ஏவல், பில்லி சேவல் எல்லா விஷயத்துக்குமே இந்த தாயத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த ஒரு தாயத்தே போதும், அனைத்து விதமான விஷயங்களுக்குமே நம்ம பயன்படுத்தலாம் சரிங்களா. அப்பேற்பட்ட தாயத்து முறை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவில் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம் சரிங்களா. இந்த தாயத்து எந்த தெய்வத்தை வச்சு நம்ம பண்ணக்கூடியது அப்படின்னா, முருகப்பெருமானை வச்சு நம்ம செய்யக்கூடிய அதிசக்தி வாய்ந்த தாயத்து தான் சரிங்களா. இந்த தாயத்தை வந்து எந்த நாளில் வேணாலும் செய்யலாம், பண்ணலாம் சரிங்களா. இன்னைக்கு தான் பண்ணணும், அன் அன்னைக்கு தான் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது சரிங்களா. இந்த தாயத்தை வந்து என்ன செஞ்சுக்கன்னா, ஒரு தாயத்து என்ன செஞ்சுன்னா வெள்ளி இல்லைன்னா செப்பு தாயத்து சரிங்களா. அந்த தாயத்துக்குள்ள அந்த தகடு போகிற அளவுக்கு அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி அந்த சின்னதாக ஒரு செப்பு தகடோ இல்லை வெள்ளி தகடோ என்ன செஞ்சீங்கன்னா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க சரிங்களா. கட் பண்ணி எடுத்து வச்சு நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கூடிய எந்திரத்தை அந்த தகட்டில் என்ன செஞ்சிருங்கன்னா எழுதி என்ன செஞ்சிருங்கன்னா அந்த எந்திரத்துக்கு என்ன செஞ்சுன்னா மஞ்சள், பால், என்ன செஞ்சுன்னா சந்தனம், இந்த மாதிரி மூணு திரவியங்கள்னால அபிஷேகம் பண்ணிக்கிங்க. அபிஷேகம் பண்ணி அந்த எந்திரத்துக்கு சந்தனம், குங்குமம் இதெல்லாம் வச்ச பிறகு நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கூடிய மந்திரத்தை என்ன செய்யுங்கன்னா நூற்றி எட்டு இல்லைன்னா ஆயிரத்தி எட்டு சரிங்களா. குறைஞ்சபட்சம் நூற்றி எட்டு, அதிகபட்சம் நீங்கள் சொல்லணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா ஆயிரத்தெட்டு. இந்த மாதிரி மந்திரத்தை நம்ம என்ன செஞ்சோம்னா அந்த எந்திரத்துக்கு உரு கொடுத்து அதை அந்த எந்திரத்தை என்ன சொன்னால் சுருட்டி ஒரு வெள்ளித்தாயத்தோ இல்லை ஒரு செப்பு தாயத்துலையோ அடைச்சி என்ன செஞ்சுருங்கன்னா ஒரு கருப்பு கயிறில் தான் கட்டணும். நல்லா கவனமாக கேட்டுங்க, கருப்பு கயிறில் தான் கட்டணும் சரிங்களா. கருப்பு கயிறில் கட்டி என்ன செஞ்சுங்கன்னா அவங்களோட இடுப்புலையோ இல்லை வலது மணிக்கட்டுலையோ இல்லை கழுத்துலையோ அந்த தாயத்தை நீங்கள் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா எல் எந்த ஒரு துஷ்ட சக்தியுமே பக்கத்தில் அண்டாது சரிங்களா. இந்த இதெல்லாம் வந்து இந்த தாயத்து முறைகள்லாம் வந்து குழந்தைகளுக்கு நல்லா எல்லாத்து குழந்தைகளுக்குமே இதை கட்டி விடலாம். என்னென்னா வெளியே காற்று கருப்பு அண்டாமல் இருக்கிறதுக்கும், இந்த கண் திஷ்டி இந்த மாதிரி விஷயங்கள் அண்டாமல் இருக்கிறதுக்கும், இந்த ஒயாமல் முடியாமல் முடியாமல் வரும், ஒயாமல் பயந்து பயந்து குழந்தைகள்லாம் எந்திரிக்கும், இந்த விஷயத்தை வந்து அருமையாக நீங்கள் பயன்படுத்தலாம் சரிங்களா. இதை வந்து இவங்க தான் ப செய்யணும் அவங்க தான் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. இது எல்லாருமே பயன்படுத்தலாம் சரிங்களா. நான் சொன்ன முறைப்படி இந்த விஷயத்தை நீங்கள் எடுத்து இது பண்ணி செஞ்சீங்கன்னா அருமையாக நல்லா வேலை செய்யும் சரிங்களா. இல்லை எல் எல்லாருமே இதை வந்து பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்தி பார்த்துட்டு எப்படி ரிசல்ட் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.